இப்ப சமூக வலைத்தளங்கள்ல ரொம்பவே அதிகமா பேசப்பட்டு வந்துட்டு இருக்கும் விஷயம் அஷ்மிதாவுடைய கணவர் கைது செய்யப்பட்டிருக்க விஷயம் தான். makeup artist அஷ்மிதாவுடைய கணவரான விஷ்ணு சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. அந்த இன்டர்வியூல அஷ்மிதா ஒரு விபச்சாரின்னும் என் குழந்தைங்க இப்ப கூட அவ கூட பயந்துட்டு தான் இருக்காங்கன்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம அஷ்மிதாவுக்கு நிறைய பணம் கொடுத்து உதவி இருக்கேன், அவ பி கிரேட் மூவில தான் நடிச்சிட்டு இருந்தா, அவளை அதுல இருந்து மீட்டு கொண்டு வந்ததே நான் தான்லாம் கூட அந்த வீடியோல பேசியிருந்தாரு. இந்த விஷயத்தை தொடர்ந்து அஷ்மிதாவே இப்ப ரீசெண்டா ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, விஷ்ணு என்ன விபச்சாரின்னு சொல்லி பேசினதுக்கெல்லாம் நான் கவலைப்படல, இதை விட மோசமாலாம் விஷ்ணு என்ன திட்டிருக்காரு. விஷ்ணு மட்டும் இல்லாம விஷ்ணுடைய ஃபேமிலியிலுமே என்ன அசிங்கமாலாம் திட்டிருக்காங்க. ஃபாரெக்ஸ் ஸ்கேம் விஷயத்துல இது ஸ்கேமா இல்ல பிசினஸ் லாஸ் ஆகிடுச்சான்னு கேட்டதுக்கு விஷ்ணு என்ன கார்லயே வச்சு அடிச்சு என் பல்லெல்லாம் உடைச்சிட்டாரு. நான் எட்டு மாசம் கர்ப்பிணியா இருக்கும் பொழுது கர்ப்பிணின்னு கூட பார்க்காம என்னை ரோட்லயே வச்சு அசிங்கமாலாம் பேசிருக்காருன்னு வீடியோ மற்றும் ஆடியோ ஆதாரங்களை அந்த இன்டர்வியூல அஷ்மிதா கொடுத்திருந்தாங்க. விஷ்ணுவும் அவருடைய அம்மாவும் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி, அவங்க ரெண்டு பேரும் எல்லா விஷயத்தையுமே பேசி வச்சுக்கிட்டு தான் பண்ணுவாங்க. இந்த ஃபாரெக்ஸ் ஸ்கேம் விஷயத்துல கூட நான் அதுல சம்மந்தப்படலன்னு இன்டர்வியூ கொடுக்கலாம்னு இருந்தேன். ஆனா என்னுடைய மாமியாரும் அவரும் என்னை இன்டர்வியூ கொடுக்க விடல. அதனாலதான் நான் என்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு ஒரு போஸ்டர் ஷேர் பண்ணியிருந்தேன். இப்போ அஷ்மிதா கொடுத்திருக்க இந்த ஆதாரங்களை வச்சுதான் விஷ்ணு அவர்களை கைது பண்ணிருக்காங்கன்னு சொல்லப்படுது. பாடகி kenisha பிரான்சிஸ் இப்போ ரீசெண்டா அன்றும் இன்றும்ங்கிற ஒரு ஆல்பம் சாங்கா பாடி முடிச்சிருக்காங்க. இந்த பாட்டுடைய லான்ச்சை செலிப்ரேட் பண்ற விதமா நிறைய செலிபிரிட்டிஸை கூப்பிட்டு இப்ப பார்ட்டி கொடுத்திருக்காங்க. இந்த பார்ட்டியில ரவி மோகன், ஆர் மாதவன், சுதா கோங்கரா, டி இமான் போன்ற பல செலிபிரிட்டிஸ் கலந்திருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய ஜிஎல்வி என்டர்டைன்மெண்ட் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.